அப்படியாங்க உங்களை பார்க்கும் போது என்ற அம்மே ஐ லவ் யூ மா ஏங்க அவ்வளவு இருக்கீங்க ஐ லவ் ஐ லவ் யூ னு மலையாளத்துல சொல்லுங்க இன்னுங்க ஐ லவ் யூ னு மலையாளத்துல சொல்லுங்க நீங்க நான் இன்னே பிரமேக்கணும் கரெக்ட்டா கரெக்ட் கரெக்ட் அடடட சிரிப்ப பாருங்க ஆ மேடம் எங்க அம்மா வந்து இவங்களுக்கு மனசு நிறைவா ஒரு கிஃப்ட் கொடுன்னு சொன்னாங்க ப்ளீஸ் அந்த gift-ஐ கொடுத்துட்டா நான் சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி இருப்பேன். அப்படிங்களா? அப்ப கொடுத்துருங்க. அம்மா சொல்லிருக்காங்கன்னா அந்த சென்டிமென்ட்டலா நாம இது பண்ணலாம், பண்ணிரலாம். ஏங்க அந்த gift கொண்டு வாங்க. ஆ! மர பாவிகளா. உம்பர்கிட்ட

பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணு சீலிங்ஸ் பசங்க அவர்களோட

டான்ஸ் ஆடுவோம் மக்களுக்கு சரி, டான்ஸ் ஆடுவான் சூப்பர் ஐ லவ் யூ டூங்க மேடம் இதை நீங்கள் வந்து இதை இதை நீங்கள் இந்த காம்பினேஷனை நாங்கள் வந்து வேர்ல்டே எதிர்பார்க்கல நான் முடிஞ்ச அளவுக்கு அவரை வந்து நெக்ஸ்ட் டைம் அவாய்ட் பண்ணி பார்த்துக்கிறேன் ஆனால் அதை அண்ணான்னு சொல்லி நீங்கள் அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்க ஐ எம் வெரி ஹாப்பி தேங்க்யூ வெரி மச் மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் மமிதா பாய்ஜி அவர்களுக்காக ஐ லவ் யூ அண்ட் நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக அப்படி ஓப்பன் ஆன்ஸோட வெல்கம் பண்ணி

எப்படி சொல்கிறது திஸ் மூவி இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ ஏன்னா த க்ரூ எவ்ரி ஒன் ஐ ஹேட் ஸோ மச் ஃபான் ஷூட்டிங் வித் அப்புறம் டு நேம் ஆல் அஸ்ட் ஆஃப் ஆல் கீர்த்தி கீர்த்தியானா தேங்க்யூ ஸோ மச் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது கொடுத்ததுக்கு அண்ட் அவர் ப்ரொடியூசர்ஸ் நவீன் சார் ரவி சார் அப்புறம் அனில் சார் ஹி இஸ் நாட் தேர் ஐ அண்ணா இட் சோ மச் லதா மேம் அப்புறம் பரத் அண்ணா அண்ட் பிரதீப் சார் அமேசிங் கோஸ்டார் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நீங்க தெரிஞ்சும் தெரியாமையும் பிகாஸ்

அப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது சார் இருக்கு கொஞ்சம் ஆங்கைட்டியாக இருக்குது அப்போ எப்படி சொல்றது லவ் ஐ ஹாவ் தேங்க் யூ ஸோ மச் சார் சாய் இட்ஸ் அமேசிங் டுக் வித் யூ ஒரு டைமில் ஐ ஹேட் அ சான்ஸ் டு ஒர்க் வித் பட் ஐ மிஸ் ஹாப்பி that we got another சான்ஸ் here ஸோ so லவ்லி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி ஒன் ஃபோ அண்ட் ஐஸ்வர்யா ஹிருது இஸ் நாட் இயர் டேக்கிங் இஸ் நேம் ஹிது எவ்ரி ஒன் த ஓல் கேஸ்ட் அண்ட் க்ரூ ஆஃப் திஸ் ஃபிலிம் தேங்க்யூ ஸோ மச் நிக்கித் சார் சொன்னார் இந்த மாதிரி பயங்கர காம்படிவ் நீங்கள் மாறி மாறி நான் ஒரு சீன் பண்ணா நான் ரெண்டு பண்றேன் நீ இதை பண்றியா நான் இப்படி ரியாக்ஷன் விடுறேன் நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னாரு நிக்கித் சார் சொன்னார் இல்ல நீங்களும் பிரதீப் அவர்களும் வந்து காம்படிஷன் இருந்தது நான் இந்த சீன் ஓஹோ நீ இதுல ஸ்கோர் பண்றியா நான் இதுல ஸ்கோர் பண்றேன்னு மாறி மாறி நீங்க ஒரு போட்டி போட்டுக்கிட்டீங்கல்ல அது ஏதாச்சும் ஒண்ணு பயங்கரமா போட்டி போட்டு வெறியான ஒரு மூமெண்ட் ஏதாவது போட்டினா அப்படி இல்லைங்க இட்ஸ் லைக் தி இப்போ

அது போதே எங்களால் அக்டோபர் செவன்டீன்த்காக நான் எல்லாருமே வெயிட்டிங் ஆனா ஒருத்தர் மட்டும் இங்க வெயிட்டே பண்ண முடியாம இல்லைங்க ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு உங்களை ஸ்பெஷலா மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் வர ப்ளீஸ் ப்ளீஸ் பிளீஸ் ஏங்க வாங்க